ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சாமை அரிசியில் சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டம்ளரில் இந்த அளவுக்கு பாதி அளவுக்கு சாமை அரிசி எடுத்திருக்கேன். அதே அளவு வறுத்த பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டுமே கழுவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சு வச்சுட்டேன். மூணு பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சப்புறம் கடுகு, சீரகம், இது காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன். போட்டுக்கிறேன் போட்டுக்கலாம் போட்டுக்கிறேன் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். பாதி கப்பும் பாசிப்பருப்பு பாதி கப்பும் தான் எடுத்தேன். நான் தண்ணி வந்து நாலு மடங்கு ஊற்றிக்கிறேன். போட்டுக்கோங்க, எனக்கு சரியாக போச்சு. இப்போ அரிசி போட்டுடலாம். தண்ணி கொதிக்கும் போது போட்டு மூடி வச்சிடலாம். நிறுத்திடலாம். மூணு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடுறேன். சாதம் நல்லா குழைவாக இருக்கு பாருங்கள். தண்ணி இந்தளவுக்கு ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய சாப்பாடு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.